விமர்சித்து நடைமுறையில் இதை கையாண்டு பார்க்கும்போது உங்களுக்கு யாருமே எங்கேயுமே கிடையாது. இப்ப நீங்க நினைச்சுக்கிறீங்க எனக்கு கணவர் இருக்காருன்னு சொல்லி. கல்யாணம் முடிக்கும் போதுல உங்களுக்கு கணவர் இருந்தாரா? சொல்லுங்கம்மா பாப்போம்.
இல்லை ஆர்யன் அவர்களே.
கல்யாணம் முடிக்கும் போதுல உங்களுக்கு கணவர் இருக்கல. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு குழந்தையும் பிறந்துச்சு. குழந்தை இருந்துச்சா?
இல்லை ஆர்யன் அவர்களே.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கல தானே. அப்போ இது இப்போ இப்போ ஒரு குழந்தை இருக்கு, இன்னும் கொஞ்சம் மாதம் போகும்போது இன்னொரு குழந்தை வந்துடும். அப்போ எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா அது உண்மையா?
இல்லை ஆர்யன் அவர்களே.
ஓ, ரைட். அப்போ நீங்க எல்லாம் நினைச்சு கொண்டு தான் இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு புரியுது தானேமா?
புரிகிறது ஆர்யன் அவர்களே.
ஓ, அப்போ நாங்க எல்லாமே எல்லா இடத்திலும் இந்த அஹ், இல்லாத ஒன்றைத்தான் இருக்குதுன்னு சொல்லி நாங்க பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்ப பிடிப்புல இருக்கும்போது நாங்க அந்த விமர்சனத்தை விட்டுட்டு அந்த அனுசோத்தைக்கே போறோம். அதாவது அந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. அது அதன் சுபாவத்துல போகுது. அதே மாதிரி நாங்களும் இன்னைக்கு போய் கொண்டிருக்கோம். அப்ப எங்களுக்கு ஏற்படுவது துன்பம் தானே. அப்போ நாங்க எங்களுடைய முயற்சியால தான் அந்த பயணத்தை போகிறோம், பரிசுத்தைக்கு வாரோம். முயற்சி வேணும், எங்களை நாங்க ஈடுபடுத்தணும், எங்களுடைய அஹ், அர்ப்பணிப்பு தேவைங்க. அப்போ இந்த சத்தியத்தை யாருமே சும்மா புரிஞ்சுக்கொள்ள முடியாது. யாருக்குமே அதை கேட்ட கைக்கு விளங்கி ஆ சரி எனக்கு எல்லாம் சரி, நான் சத்தியம் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி யாராலும் சொல்ல முடியாது. இது அவருக்குள்ள நடக்கணும் இந்த கதை. அவரு விமர்சிக்கணும், அவருக்கு ஒரு பயணம் இருக்கு, அவர் இந்த கையாளணும். அவர் அன்றாட வாழ்க்கையில ஏடு ஈடுபடும் போது பிரச்சனைகள் வரும். மனித வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகள்ல அவர் சத்தியத்தை காணணும். பிரச்சனை வரும்போது அங்கே சத்தியம் விமர்சிக்கப்படணும். பிரச்சனை வரும்போது விமர்சிக்கப்படும் போது அங்கே அது அழிந்து போகுது. சத்தியத்தை விமர்சிச்சு பாருங்க, நல்லா விமர்சிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கேயுமே யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ எங்களுடைய எங்களுடைய அந்த அஹ், முயற்சி இருந்தா எங்களுக்கு இதுல இருந்து மீள முடியும். எங்களுக்கு அஹ், எங்களை இதுல சத்தியத்தோடு அர்ப்பணிக்க முடியுமா இருந்தா, எங்களை நாங்கள் ஈடுபடுத்த முடியுமா இருந்தா அதுல இருந்து எங்களுக்கு மீள முடியும். அப்போ எல்லாமே எண்ணங்கள், எண்ணங்களில் சத்தியம் இல்லை, எண்ணங்களில் உண்மை இல்லை. பணம் இருந்தா தான் மகிழ்ச்சி, பணம் இல்லைன்னா துன்பம்.
அப்படின்னு சொல்லி பணத்துல மகிழ்ச்சியை தேடுறவங்க இருக்கிறாங்க, புகழ்ல மகிழ்ச்சியை தேடுறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விதத்துல மகிழ்ச்சியை தேடுறவங்க இருக்கிறாங்க. ஆனா எதுலயுமே மகிழ்ச்சி கிடையாது, எல்லாமே மனசுல தான் இருக்கு. மனதளவில நீங்க எல்லாத்தையும் சத்தியத்தை உணர்ந்துட்டீங்க சொன்னா, அப்போ எல்லாமே எண்ணங்கள் என்ற சத்தியத்துக்குள் நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா, அப்போ அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ உங்க கணவர் திட்டினா.